அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஒரு முக்கியமான சிறிய நினைவூட்டல். நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் அரஃபாவுடைய தினம். அரஃபாவுடைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு முக்கியமான இபாதத்துகள். ஒன்று அரஃபாவுடைய நோன்பு. அரஃபாவுடைய நோன்பை பொறுத்த வரைக்கும் யார் அந்த நோன்பு பிடிக்கிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற ஒரு வருஷத்துக்கான பாவங்களும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வருஷத்துக்கான பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதனால் 2 வருஷ பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கின்றது என்ற ஒரு பஷாரத், நற்செய்தி அதில் இருக்கின்றது. அதனால் அரஃபா நோன்பை விட்டுவிட வேண்டாம். இரண்டாவது என்னென்னா, அந்த நாளில் நிறைய பாவ மன்னிப்பு நம்ம கேட்கணும், துஆக்கள் கேட்கணும். அதுலேயும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபா நாளில் கேட்கக்கூடிய பிரத்யேகமான ஒரு துஆவை கற்றுத்தந்தார்கள். அது என்னென்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துஆவை நாம் அதிகமாக கேட்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நல்ல முறைகளையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.